அபுதாபியின் முதல் இந்து கோவில். மத்திய கிழக்கு நாடுகளின் முதல் கற்கோவில் பற்றி இதெல்லாம் தெரியுமா? தற்போது உலகம் முழுவதிலும் உள்ள கோடிக்கணக்கான பக்தர்கள், தன்னார்வலர்கள், நன்கொடையாளர்கள் ஆகியோரின் பெரும் முயற்சியாலும் தாராள நன்கொடையாலும் இக்கோவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் மனித குலத்தை ஒன்றிணைக்கும் இடமாகவும் ஒற்றுமையை ஏற்படுத்தும் இடமாகவும் விளங்கும் என நம்பப்படுகிறது. இந்தியா மற்றும் அபுதாபி அரசுகளின் கூட்டு முயற்சியால் இந்த இந்து கோவில் அபுதாபியில் எழுப்பப்பட்டுள்ளது. அபுதாபியின் முதல் இந்து கோவில். இஸ்லாமிய நாடான அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள முதல் இந்து கோவிலான பாப்ஸ் இந்து கோவில் பிப்ரவரி பதினான்காம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட உள்ளது. அபுதாபியின் முதல் இந்து கோவில் என்ற பெருமையை தாண்டி மத்திய கிழக்கு நாடுகளில் அமைக்கப்பட்டுள்ள இந்துக்களின் பாரம்பரிய முறையில் அமைக்கப்பட்டுள்ள முதல் கற்கோவில் என்ற பெருமையையும் இந்த கோவில் பெற்றுள்ளது. பிரமிக்க வைக்கும் இந்த பிரம்மாண்ட கோவிலில் பல சிறப்பம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. பாப்ஸ் இந்து கோவிலின் சிறப்பு அம்சங்கள். அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள பாப்ஸ் இந்து கோவில் பிங்க் நிற ராஜஸ்தான் மணல்கற்களாலும் இத்தாலி நாட்டு வெள்ளை மார்பிள் கோண்டுள் கட்டப்பட்டுள்ளது. அதோடு இந்தியாவில் இருந்து பாறைகள் வெட்டி எடுக்கப்பட்டு அபுதாபி கொண்டு செல்லப்பட்டு இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த பிரம்மாண்ட இந்து கோவில் கட்டுவதற்காக அபுதாபி மன்னர் ஷேக் முகம்மது பின் சையத் அலி நஹ்யன் பதிமூன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை நன்கொடையாக அளித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இந்திய பிரதமர் மோடி அபுதாபி வந்திருந்த போதே இந்த கோவில் கட்டுவதற்கான நிலத்தை அபுதாபி மன்னர் அளித்து விட்டாராம். அதோடு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் அபுதாபி அரசால் மேலும் பதிமூன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் பாப்ஸ் இந்து கோவில் கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இருபத்தேழு ஏக்கர் இந்த கோவில் கட்டுவதற்காக அபுதாபி சார்பில் பரிசாக அளிக்கப்பட்டுள்ளது. முன்னூற்று ஐம்பது சென்சார்கள் கொண்ட கோவில். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிரதமர் மோடி இந்த கோவில் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினார். பாப்ஸ் இந்து கோவிலின் ஏழு கோபுரங்களும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் ராஜ்யங்களை குறிக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளன. இந்த கோவில் வளாகத்தில் வருகையாளர்களுக்கான மையம், பிரார்த்தனை மண்டபம், அழகிய தோட்டங்கள், படிக்கும் அறைகள், கண்காட்சி, குழந்தைகளுக்கான விளையாட்டு வசதிகள் உள்ளிட்ட பல அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த கோவிலின் அடித்தளத்தில் மட்டும் நூறு சென்சார்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மற்ற சென்சார்கள் கோவிலின் மற்ற பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ளன.
இவைகள் நில அதிர்வுகள், தட்பவெப்ப நிலை மாறுபாடு உள்ளிட்ட பல விஷயங்களை முன்கூட்டியே கண்டறிந்து தகவல் அனுப்பிக் கொண்டே இருக்கும். மொத்தம் முன்னூற்று ஐம்பதுக்கும் அதிகமான சென்சார்கள் இந்த கோவில் வளாகத்தில் போர்த்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்து புராணங்களை விளக்கும் ஏழு சன்னதிகள். மொத்தம் நானூறு மில்லியன் ஐக்கிய அரபு அமீரக திர்ஹம், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் ஒன்பது ரூபாய் நான்கு பைசா மில்லியன் கோடி செலவில் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. நூற்றி எட்டு அடி உயரம், இருநூற்று அறுபத்திரண்டு அடி நீளம், நூற்று எண்பது அடி அகலத்தில் இந்த கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஏறக்குறைய பத்தாயிரம் பேர் வரை இருக்கக்கூடிய அளவு கொண்ட இந்த கோவில்தான் மேற்கு ஆசியாவின் மிகப்பெரிய இந்து கோவில் ஆகும். ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், சிவபுராணம் உள்ளிட்ட ஏழு புராணங்களை விளக்கும் வகையிலான ஏழு சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து கடவுள்களையும் உள்ளடக்கிய கோவில். சுவாமிநாராயண் தவிர வெங்கடேஸ்வரர், ஜெகநாதர், சுவாமி ஐயப்பன், கிருஷ்ணர், ராமர், சீதா தேவி உள்ளிட்ட தெய்வங்களும் பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய தெய்வ சிலைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கோவில் வழிபாட்டு தலமாக மட்டுமின்றி இந்து மதம் குறித்த போதனைகள், அகிம்சை, அனைத்து உயிர்களையும் மதிக்கும் தன்மை, சகிப்புத்தன்மை, அமைதி, ஒற்றுமை ஆகியவற்றை போதிக்கும் இடமாகவும் செயல்பட திட்டமிடப்பட்டுள்ளது. பிப்ரவரி பதினான்காம் தேதி கோவில் திறக்கப்பட்டாலும் போது மக்கள் தரிசனத்திற்காக பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதலே அனுமதிக்கப்பட உள்ளனர். ஐக்கிய அரபு அமீரகத்தில் வசிப்பவர்கள் மார்ச் பூஜ்ஜியம் ஒன்று தேதி முதலே கோவிலின் இணையதளம் மற்றும் மொபைல் ஆப் மூலம் முன்பதிவு செய்துவிட்டே வரும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.